கவிஞர் Vairamuthu எழுதிய மகா கவிதை நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஐம்பூதங்களை இனியும் காக்க தவறினால் பேரழிவு அதிகமாகும் என்று குறிப்பிட்டார். இந்தியாவில் எந்த மாநிலமும் தமிழகத்திற்கு ஈடாக சுற்றுச்சூழலில் கவனம் செலுத்தவில்லை என்றும் தெரிவித்தார்.
கவிஞர் Vairamuthuவின் புதிய படைப்பு மகா கவிதை நூல். மகா கவிதை என்பது நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் ஆகிய ஐம்பூதங்கள் பற்றிய ஐந்து நெடுங்கவிதைகளின் பெருந்தொகுப்பு ஆகும். கவிஞர் Vairamuthuவின் முப்பது மாத உழைப்பினால் உருவானது இந்த கவிதை நூல்.
நல்லவை வீழ்க, மரங்களே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து அனைவருக்கும்.
இதன் வெளியீட்டு விழா சென்னையில் காமராஜர் அரங்கில் நடைபெற்றது.
மகா கவிதையின் அறிவியல் கூறுகளுக்கு அழகு
மகா கவிதை நூலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட மத்திய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் பெற்றுக்கொண்டார். இந்த விழாவில் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன், விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சவாலே சமாளி படத்தில் சிவாஜியை ஆட்டுவித்தவர். சங்கை
வேகமும் போக வேண்டிய தூரமும் கூட கூட மெதுவாய் மெதுவாய் இயற்கையை மறந்து கரியை கக்கும் எரிபொருள் கொண்டு இயந்திர வண்டிகள் ஏராளம் செய்தோம். வீட்டிலும் வெளியிலும் இதமான குளிரில் எப்போதும் இருக்க திரும்பவும் இயற்கைக்கு மாறாக குளிர் சாதனம் செய்தோம். இவையெல்லாம் சேர்த்து பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டும் கதையாய் உலகை காய்ப்பதாய் அறிவியல் கண்ட அதே ஓசோன் படலத்தில் அறிவியலாலேயே ஓட்டை விழுந்ததும் அதனால் இன்று இயற்கை மூச்சு முட்டி திடுமன அழுவதும் அறிவியலின் அவசரச் சங்கு.
விழாவில் நடிகர் கமல்ஹாசன் பேசும்போது கவிஞர் Vairamuthuவுக்கு கடந்த நாற்பது ஆண்டுகளாக தாம் பிஆர்ஓவாக இருந்து வந்ததாக கூறினார்.
அதுதான் மயில்சாமி அண்ணாதுரையின்.
சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் இவருடைய பிஆர்ஓவா மாறிட்டேன் அப்படின்னு. அது உண்மை. நாற்பது வருடமா நான் திரு Vairamuthuவின் பிஆர்ஓ தான். வருடங்களுக்கு முன்னால் இவர் வரிகளை படித்துவிட்டு இந்த கவிஞர் வேணும் எனக்கு என்று இளையராஜா அவர்களிடம் கேட்டபோது, ஆ, நல்லா எழுதுவார் அப்படின்னாரு.
Vairamuthuவின் மகா கவிதை நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட மத்திய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் இந்த புத்தகத்தை தேர்வுக்கு படிப்பது போல் படித்து மக்கள் நுகர வேண்டும் என்று கூறினார்.
இன்னொரு முற்றழிவு நேர்ந்தால் மனிதன் இருக்க மாட்டான், மானுடம் இருக்க மாட்டார். இந்த செய்தியை சொல்கிற மகா கவிதையை மகா கவிதையை அவசரமாக படிக்க முடியாது. ஒரு முறை படித்தா புரியாது. ஒரு முறை, இருமுறை, பல முறை தேர்வுக்கு படிப்பதைப் போல படித்து நுகர வேண்டும் என்று உங்களை கேட்டு.
கவிஞர் Vairamuthu பேசும்போது புவி வெப்பம் அதீதமான மழையை மட்டுமன்றி அதீதமான வெப்பத்தை கொண்டு வரும் என்றார். மேலும் வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு செய்தியையும் பதிவிட்டார்.
அதீதமான மழை, அதீதமான வெள்ளம். இந்த புவி வெப்பம் என்பது அதீதமான மழையை மட்டுமல்ல, அதீதமான வறட்சியையும் கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். வளரும் நாடுகளான இந்தியா போன்ற நாடுகளும் கிழக்காசிய நாடுகளும் தான் இது குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வளர்ந்த நாடுகளே, உங்களை பார்த்து ஒரு வார்த்தை, அறம் கூர்ந்து அருள் கூர்ந்து அந்த ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வெப்பநிலையை குறைப்பதற்கு உங்கள் கார்பன் வெளியீட்டு அளவை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்தியாவின் தென்கோடியில் தமிழ்நாட்டின் தென்முனையிலிருந்து ஒரு கவிஞன் முதலமைச்சர் தலைமையில் உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்தான் என்று குறித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு கவிஞனின் குரல் அல்ல, மானுடத்தின் குரல்.
விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வரலாற்றை கவிதையாக தர வேண்டும் என்று கவிஞர் வைரமுத்துவிற்கு கட்டளையிடுவதாக குறிப்பிட்டார்.
உங்கள் தமிழில் கலைஞருக்கு ஒரு கவிதை வரலாறு வந்தாக வேண்டும் என்ற உங்கள் ரசிகனின் வேண்டுகோள். இன்னும் கூட கொஞ்சம் உரிமையோடு சொன்னா கட்டளை.
புயலும் மழையும் வெள்ளமும் சென்னை முதல் குமரி வரை சுழன்றடித்து முடித்திருக்கும் எந்த நேரத்தில் ஐம்பூதங்களைப் பற்றி கவிஞர் Vairamuthu எழுதியிருப்பதாக கூறினார்.
திருமதி விஷ்ணுபிரியா, உடுமலைப்பேட்டை.
மண்ணும் நீரும் காற்றும் வானமும் மாசுபட்டு விட்டதால் இயற்கை தன் குணத்தை இழந்து வேறுபடத் தொடங்கிவிட்டதாக குறிப்பிட்டார்.
திரு மோகன், கிருஷ்ணகிரி.
மழை பெய்வதில்லை, பெய்தால் அதிகமாக பெய்கிறது. காற்று மாசுபட்டு விட்டது. உஷ்ணக்காற்று அதிகமாக வீசுகிறது. புவி அதிகப்படியாக வெப்பமடைந்து வருகிறது. நிலத்தடி நீர் ஆதாரம் குறைந்துவிட்டது. இவை அனைத்தும் ஐம்பூதங்களை காக்க தவறியதன் விளைவுதான். இனியாவது விழிப்படையாவிட்டால் பேரழிவு அதிகமாகும் என்ற எச்சரிக்கை மணியைத்தான் மகா கவிதை மூலமாக Vairamuthu அடித்துள்ளார்.
சமீபத்தில் ஏற்பட்ட மழை, வெள்ளம் ஆகியவை சூழலியல் பிரச்சினைகள் மீது அதிகமான கவனத்தை ஈர்த்திருப்பதாக கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாட்டில் வேறு எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு செயல்களை திமுக அரசு மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார்.